ஜூன் மாதம் 12ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இசாயா புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 42, இறைவார்த்தை 10. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகின் எல்லை எங்கும் அவர் புகழ் பாடுங்கள். கடலில் பயணம் செய்வோரே, கடல்வாழ் உயிரினங்களே, தீவு நாடுகளே, அவற்றில் குடியிருப்போரே, அவரை போற்றுங்கள். ஆம் ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளையிலே உம் சன்னிதானத்தில் நாங்கள் உம்முடைய புகழை பாடுவதற்கு ஒரு சமூகமாக கூடி உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் குறிப்பாக இந்த தருணத்திலே நாங்கள் அனைவரும் உணர்கின்றோம். நீரே எங்களுக்கு ஒளியாக இருந்து உப்பாக இருந்து எங்களை வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, அப்பா, இந்த உலகத்தில் ஒளி எவ்வளவு முக்கியமோ அதை போல உப்பு எவ்வளவு முக்கியமோ அதை கொண்டு மற்றவர்களுக்கு நாங்கள் சுவையை கொடுப்பதற்கும் அதை கொண்டு மற்றவர்களுக்கு இருளிலிருந்து அவர்களை நல்வழிக்கு எடுத்து செல்வதற்கும் நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றரே. அதே ஒளியவும் மற்றவர்களுக்கு நாங்கள் கொடுப்பதற்கு நீர் எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துகின்றரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து உம்முடைய அன்பை நாங்கள் சுவைக்கின்றோம். ஆண்டவரே, மற்றவரும் அதை இனிமையாக ஏற்றுக்கொள்வதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவங்கள் ஆண்டவரே, மன்னிக்க முடியாத தன்மை, தற்பெருமை, கடவுளுக்கு பிரியமில்லாத காரியங்களை நாங்கள் ஆண்டவரே செய்கின்ற போது உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்கின்றோம். எங்களுடைய பாவத்தின் விளைவால் தகப்பனே, உம்முடைய அந்த அன்பை நாங்கள் சுவைக்க முடியாமல் பல நேரங்களில் நாங்கள் தடுமாறுகின்றோம். எங்களை மன்னித்து இயேசுவே எங்களை ஏற்றுக்கொள்ளும். மீண்டும் எங்களுக்கும் உமக்கும் உள்ள உறவை நாங்கள் நீடிப்பதற்கு ஆண்டவரே நீரே எங்களுக்கு அந்த பாவ மன்னிப்பை கொடுத்தரலும் அப்பா. இந்த அருமையான காலை வேளையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உன்னுடைய சன்னிதானத்தில் அமர்ந்து ஒருவரை ஒருவர் ஆண்டவரை முகமுகமாக பார்ப்பதற்கான இந்த அரிய வாய்ப்பை நீர் கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். மற்றவர்களும் அதை அனுபவிப்பதற்கு நீரே அவர்களுக்கு துணையாக இருப்பீராக. நாங்கள் எங்கு சென்றாலும், நாங்கள் போகும் போதும் வரும்போதும் எங்களுக்கு இடது புறமும் வலது புறமாக இருந்து எங்களை தூண் போல இருந்து எங்களை காத்து வழி நடத்துகின்ற எங்கள் காவல் சமணசுகளே, உங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அனைத்து வான தூதர்களே, புனிதர்களே, புனிதைகளே, திருச்சபையில் இருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே எல்லா வாய்ப்புகளுக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, நீர் எங்களுக்கு துணையாக நிற்காவிட்டால் வேறு யார் எங்களுக்கு நிற்பார் ஆண்டவரே? உம்முடைய நாமம் எப்போதும் எங்கள் காதுகளில் ஒலிக்கப் பெறுவதாக. உம்முடைய வார்த்தையை கொண்டு நாங்கள் பலன் பெறுவதாக. ஆண்டவரே, முறிந்து போன எலும்புகளை நீர் ஒன்று சேர்த்து தகப்பனே உயிர் கொடுத்து அதற்கும் தகப்பனே நீர் மகிமைப்படுத்துகின்றீரே. அப்படியாக இயேசுவே, நாங்கள் பல நேரங்களில் தளர்ந்து ஆண்டவரே நான் ஒன்றுக்கும் உதவாதவன் என்று எங்களுக்குள்ளே இந்த தாழ்வு மனப்பான்மை வரும்போது எங்களால் எதையும் செய்ய முடியாமல் ஆண்டவரே சாத்தானுக்கு நாங்கள் இடம் கொடுக்கின்றோம் அப்பா. அப்பா, அப்படிப்பட்ட வேளையில் இயேசுவே நீரே எங்களுக்கு புத்துணர்ச்சியாக இருந்து எங்களை மீண்டும் உன் பாதையில் எங்களை வரவழைத்தருளும். அப்படியாக இயேசுவே, எத்தனையோ மக்கள் இயேசுவே கடவுள் மீது நம்பிக்கை இல்லாமல் அவ நம்பிக்கையாக வாழ்ந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை முடித்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட தருணத்தில் நீரே அவர்களுக்கு கை தூக்கி விட்டருளும் அப்பா. அப்பா, நீர் ஒருவர் இன்றி எங்களை யாரும் புரிந்து கொள்ள முடிவதில்லை இயேசுவே. நாங்கள் நினைப்பதற்கு மேலாக தகப்பனே நீர் எங்களை குறித்து தகப்பனே ஒரு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த உலகத்தில் நாங்கள் வாழும் போது நாங்கள் யார் என்று என்பதை நினைத்து கொள்ள வேண்டும் இயேசுவே. நீர் எங்களுக்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை குறித்து திட்டத்தை வைத்திருக்கிறீர். அந்த திட்டத்தை நாங்கள் பயன்படுத்துவதற்கு நாங்களும் உமோடு சேர்ந்து இணைந்து உமோடு நாங்கள் பயணிப்பதற்கு எங்களுக்கு இந்த தருணத்தை கொடுத்திருக்கின்றீரே. இந்த வாய்ப்பை நாங்கள் ஆண்டவரே நல்முறையில் பயன்படுத்தி கொள்வதற்கு உம்முடைய விசுவாசம் எங்களுக்கு தேவை அப்பா. அந்த விசுவாசத்தை நாங்கள் ஆண்டவரை கைவிட்டு விடாமல் உன்னோடு நாங்கள் இணைந்திருப்பதற்கு எங்களுக்கு ஆசீர்வாதங்களும் உம்முடைய அருளையும் எங்களுக்கு தாரும். உம்முடைய தூய ஆவியின் கனிகள் கொடைகளை கொண்டு எங்களை நிரப்புவீராக ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே வெறும் பாத்திரம் தகப்பனே, ஒன்றுமில்லாதவர்கள், ஒன்றுமில்லாத எங்களையும் கூட தகப்பனே நீர் ஒரு காலத்தில் மகிமையாக நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்கள் வாழ்க்கை பயணத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நீர் நினைத்தால் தகப்பனே கூடாத காரியங்கள் கூட கூடும் அப்பா. அப்பா, எங்களுடைய எண்ணங்கள் அல்ல உங்களுடைய எண்ணம். எங்களுடைய எண்ணங்களுக்கு மேலாக ஆண்டவரே உங்களுடைய எண்ணங்கள் மேலானவை. ஏனென்றால் நீர் ஒருவரே இந்த உலகத்தை படைத்தீர், நீர் ஒருவரே எங்களை உருவாக்கினீர், நீர் ஒருவரே அப்பா எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே பாதுகாத்து பராமரித்து எங்களை கல்லின் கால் மோதாதபடி எங்களை தாங்கிக் கொண்டு வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு நேசரே அப்பா, உம்மை விட்டு நாங்கள் பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றி அருளும். ஆண்டவரே, எங்களுக்கு எத்தனை சோதனைகள், வேதனைகள், துன்பங்கள், இடறுகள் ஆண்டவரே வந்தாலும் என் ஆண்டவரே என் தேவனை நான் கைவிட மாட்டேன் என்ற உறுதியான நம்பிக்கை எங்களுக்கு தாரும் அப்பா. அப்பா, மலையை கூட பெயர்ந்து எழு என்று சொல்கின்ற ஆண்டவர் நீர் அப்பா. அப்படிப்பட்ட விசுவாசத்தை நாங்கள் வேரூன்றி நிற்பதற்கு உம்முடைய அன்பும் அரவணைப்பும் எங்களுக்கு தேவை அப்பா. அம்மா மரியே, உம் மகனிடம் பரிந்து பேசு. எங்களை ஒவ்வொரு நாளும் உன் மகனோடு அரவணைப்பில் எங்களை பாதுகாத்து எங்களை வழி நடத்தியருளும். இன்றைய நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் உம்முடைய ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொருவரையும் நீர் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை நீரே பூர்த்தி செய்தருளும். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் ஆண்டவரே நீரை தொட்டு குணப்படுத்தியருளும். அவர்களுடைய நோய்களை நீர் அறிவீர், அவர்களுடைய மனவேதனைகளை நீர் அறிவீர் அப்பா. அப்பா, சில நேரங்களில் தகப்பனே பொருளாதார வசதி இல்லாமல் என்னால் இந்த நோயை குணமாக்க முடியவில்லையே, என்னால் மருத்துவமனைக்கு செல்ல முடியவில்லையே என்று ஏங்கி தவிக்கின்ற ஆண்டவரே ஏழ்மையில் இருக்கின்ற குடும்பங்களை நீரே ஏறெடுத்து பார்த்து அவர்களுக்கு நீரே உற்ற துணையாளராக இருந்து அவர்களுக்கு நீரே ஆண்டவரே மருத்துவ செலவுகளை ஆண்டவரே நீரே பார்த்து கொள்ளும் தகப்பனே. அப்பா தந்தையே, நோயினால் அவதிப்பட்டு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே மன உளைச்சலுக்கு ஆளாகின்ற மக்களை பார்த்து உம் தயை கண்களை அவர்கள் மேல் திருப்பி அருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே, நீரே குணமாக்கும் தேவன், நீரே அவர்களை குணமாக்கி உமக்கு சாட்சியமுள்ள பிள்ளைகளாக அவர்களை மாற்றி அருளும். அவர்கள் ஆண்டவரே எப்போதும் ஆண்டவருடைய அரவணைப்பிலும் என் தேவன் என்னை குணமாக்கினார் என்ற ஒரு ஆண்டவரே அந்த மகிழ்ச்சியை அவர்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வார்களாக. அன்பு ஆண்டவரே, இந்த நாளிலே இயேசுவே பெரியவர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. தனிமையில் வாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே உன் முகமுகம் பார்த்து அவர்கள் என் ஆண்டவர் எனக்கு துணையாக நிற்கின்றார் என்ற ஆண்டவரே அந்த உறுதியை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. ஆண்டவரே, அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் நீரே துணையாக இருந்து உம்முடைய அன்பை அவர்கள் சுவைப்பார்களாக.
தந்தையே, இன்றைய நாளில் ஆண்டவரே, குறிப்பாக சிறு குழந்தைகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த சிறு வயதிலிருந்தே அவர்கள் உம்முடைய ஞானத்தையும் அறிவையும் பெற்றுக்கொண்டு எப்போதும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழும்படியாக அவர்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுத்தருளும் அப்பா. அப்பா தந்தையே, இன்றைய நாளில் இயேசுவே, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு குழந்தை செல்வம் இல்லையே என்று மனதிற்குள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அழுகின்ற ஆண்டவரே கண்ணீர் வடிக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே பார்த்து இயேசுவே அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து எப்போதும் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக செய்வீராக. ஆண்டவரே, நீ சொன்னது போல உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறீரே. அந்த துக்கத்தை நீரே சந்தோஷமாக மாற்றி கொடுத்தருளும் அப்பா. அப்பா இயேசுவே, எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து பராமரித்து உம்முடைய அரவணைப்பிலும் அன்பிலும் எங்களை கட்டி இழுக்கின்ற எங்கள் அன்பு தேவனே, இன்றைய நாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களுக்கு பலனாகவும் ஆவியாகவும் இருந்து எங்களை வழி நடத்தியருளும். உம்முடைய பராமரிப்பில் நாங்கள் வாழுவதற்கு எங்களுடைய மனநிலைகளை நாங்கள் அப்பா எங்களுடைய உண்மையான இதயத்தையும் கரத்தில் கொடுப்போமாக. நீரே எங்களை வழி நடத்தும், எங்களை பராமரிக்கும் எங்கள் அன்பு இயேசுவே, எங்களுடைய ஜெபம் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.